ஹாய், நான் தாங்க உங்கள் தினேஷ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அட்டகாசமான நாக்கில் எச்சி ஊறுற மாதிரி ஒரு எலுமிச்சம் ஊறுகாய். இது ஒரே நாள்லலாம் பண்ணவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ப்ராசஸ்ங்க. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி தாளிக்க போகிறேன். எப்படிலாம் அதை செஞ்சோங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி பண்ணால் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அதை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டம் தான். டேஸ்டியாக செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு கடாய் வைங்க. இப்போது நம்ம 4 கிலோ எலுமிச்சை பழம் எடுத்திருக்கோம். எல்லாமே நான் கிராமில் சொல்லிடுறேன், நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், பக்காவாக வந்துடும். 4 கிலோ எலுமிச்சை பழத்துக்கு 50 கிராம் கடுகு போட்டுங்க. வெறும் கடாயில். இந்த கடுகு தான் ஊறுகாவை கெடாமல் பார்த்துக்கிறோம். இது கூடயே வெந்தயம் 30 கிராம் போடணும். ஊறுகாய் நல்லா வாசமாக வரும். பொரிய ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? அப்படியே ஸ்லோ பண்ணி பொறுமையாக பொரியட்டும். தீஞ்சிட்டா கண்டிப்பாக ஊறுகாய் நல்லா இருக்காது. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. எலுமிச்சை பழமும் மாங்காவோ ஊறுகாய் போடும்போது மொதல் அலசிட்டு தொடச்சிடணும். மொதல் நாள் தொடச்சி ஒரு மணி நேரம் காய வச்சிங்கன்னா முழுசாகவே சுத்தமாக தண்ணியெல்லாம் காஞ்சிரும். ஃபேன் காற்றுல காய வச்சு அப்பயே என்ன பண்ணும், 1 கிலோவுக்கு 50 கிராம் உப்பு கணக்கு பண்ணிக்கங்க. 1 கிலோ எலுமிச்சை பழத்துக்கு 50 கிராம், 4 கிலோ எலுமிச்சை பழத்துக்கு 200 கிராம் உப்பு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 4 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், 40 கிராம்னு வச்சுங்க. அதை போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு 3 நாள் மூடி பிளாஸ்டிக் மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு குலுக்கி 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 வச்சுட்டேன். அதுக்கடுத்து 3வது நாளுக்கு அப்புறமா இந்த மாதிரி போட்டு வச்சு தினமும் வெயிலில் ஒரு 3 நாள் வச்சுருக்கேன். மொத்தம் 6 நாள் ஆச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு ஊறுகாய். இன்னும் எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்றலை நான். வெறும் மஞ்சள் உப்பு மட்டும் போட்டு இந்த மாதிரி சாஃப்டாக ஒரு முக்கா இது பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தாளித்து ஊற்றின பின்னாடி இன்னொரு 3 நாள் இதே மாதிரி வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை திரும்பியும் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஈரக்கரண்டி படாமல் பார்த்துக்கணும். நான் 1 லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன், 4 கிலோ ஊறுகாய்க்கு. இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணிடுறேன். எந்த பாத்திரத்தில் நம்ம சர்வீஸ் எடுத்துக்க போகிறோமோ, ஒரு வாரத்துக்குன்னா ஒரு மாதத்துக்குன்னா அள்ளி வைக்கிறோம் இல்லையா, அப்போது ஒரு 50 நல்லெண்ணெயை காய்ச்சி மேலே ஊற்றி கலந்துக்கலாம். அதுவே போதும். பட்ஜெட்டுக்காக சொல்லலை, நல்லெண்ணெய் ரொம்ப நாள் ஸ்டாக் வச்சோம்னா ஒரு மாதிரி வாசம் வரும். அதுக்காக சன்ஃப்ளவர் ஆயில் அந்த வாசம்லாம் வராது, நல்லாயிருக்கும். எந்த பாத்திரத்துக்கு சர்வீஸ் போக போதோ அதில் ஹீட் பண்ணி நம்ம ஊற்றிக்கிட்டு சர்வீஸ்க்கு வச்சுக்கலாம். பேலன்ஸ் ஸ்டாக் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். நல்லா காயட்டும். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வெடிச்சிருச்சு. அடுப்பு அணைச்சிரு, அடுப்பு கட்டு நல்லா வெடிச்சு முடிச்சு அடுப்பு அணைச்சிட்டு. பூண்டு உங்களுக்கு ஆப்ஷனல் தான், பிடிக்குன்னா போட்டுங்க. உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா போட வேண்டாம். எண்ணெயோட ஹீட்டு ஓரளவுக்கு பேலன்ஸ்.
இந்த சூட்டில் தான் நம்ம மிளகா பொடியை போடுறோம். அப்போ உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் வரும்.
சொல்லிட்டீங்களா?
200 கிராம், ஒரு கிலோக்கு 50 கிராம் உப்பு, 50 கிராம் மிளகா பொடி, கடுகு வெந்தய பொடி, 50 கிராம் பெருங்காயத்தூள், கட்டியை பொடி பண்ணிட்டு ஜாரில் போட்டு மீதி எண்ணெய் அதிலே இருக்கும்ல, அப்போ போட்டு போட்டு கலந்து எடுத்து கலந்த பின்னாடி நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்து கம்மியாக இருந்தால் இப்படி இங்கே சேர்த்துக்கிறலாம். 4 கிலோ ஊறுகாய் போட்டேன். இது ஃபுல்லாக இருக்கா? இப்போ என்ன ஆகும்னா 2-3 நாள் இந்த எண்ணெய் இன்னும் மேலே வந்துடும் இருக்கும். இந்த பாருங்கள், இது இல்லாமல் எடுக்கணும். ஒரு ஒரு முறை ஊறுகாய் எடுக்கும் போதும் எடுத்து அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூட வச்சு சாதத்தோட பிணைஞ்சு இந்த ஊறுகாவோட சாப்பிடும்போது ஒரு தட்டு சோறு ஒன்றா சாப்பிடணும்னு தோணும். ஆனால் சாப்பிட்றாதீங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரோட ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக வயிறு எரியும். அவ்வளோ காரம் இருக்குது, உப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆசைக்கு ஒரு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு எல்லாரோட ஷேர் பண்ணிங்க. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங். இந்த ஸ்டூடியோவில் பார்க்கலாம். பாய்.